Hi friends, welcome to sheeja lifestyle. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் ஃப்ரெண்டான ஒரு சிஸ்டருக்கு நான் கட்டிங்ஸ் எல்லாம் அனுப்ப போகிறேன். அது எதனால், அது யாருக்கு அனுப்புகிறேங்கிறத நான் லாஸ்ட்டு வீடியோவில் நான் எண்டில் சொல்கிறேன். வாங்க, என்னெல்லாம் கட்டிங் நான் அனுப்ப போகிறேங்கிறத இந்த வீடியோவில் நமக்கு ஸ்பீடாக பார்த்துட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டாக இந்த செம்பருத்தியோட கட்டிங்லேருந்து தான் ஃபஸ்ட்டாக நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த பூ ஒரு அடுக்கு செம்பருத்தி, ஆனால் பெருசாக பூக்கும். நான் ஏன் இந்த வீடியோவில் காமிக்கிறேன்னா, அவங்க என் வீடியோவை பார்ப்பாங்க, அவங்களுக்கு புரிஞ்சுக்கும்ல எந்தெந்த கலர் எந்தெந்த செம்பருத்தி என்கிட்ட இருக்குது, எந்தெந்த கட்டிங் கொடுத்தேங்கிறத. அதனால் கட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன சின்ன ஒரு ரெண்டு அந்த பாக்ஸில் வைக்கத்தக்கனைக்காயிட்டு உள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு ரெண்டு ரெண்டு கிளைங்களை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை மாதிரி ரெண்டு ரெண்டு கிளைங்களை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா நிறைய வச்சா பாக்ஸ் ஃபுல்லாயிரும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மினியேச்சர் செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன சின்ன பூவாக பூக்கும். நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அழகாக இருக்கும். பூஜைக்கெல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பரான செம்பருத்தி. இதோட கட்டிங் நான் ரெண்டு கட் பண்ணி எடுக்கிறேன். அது உள்ளுக்கு போய் கட் பண்ணி எடுக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கட் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த செம்பருத்திலேருந்து 3 கட்டிங் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன கிளையாக தான் எடுத்திருக்கேன். ஆனால் அந்த சின்ன சின்ன கிளை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வரும். நான் நிறைய ட்ரை பண்ணேன் இல்லை, இந்த சின்ன சின்ன குச்சிங்க தான் நட்டு வச்சா சூப்பராக துளுத்து வருது. இது வரலன்னா நான் அவங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு அனுப்பணும். இப்போ கட் பண்ண செம்பருத்தியெல்லாம் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சு அந்த பாட்டில் போட்டு வைக்கிறேன். அது வாடிரும், அதனால் போட்டுக்கிட்டு போகிட்டே நமக்கு மொத்தமாக எடுத்துகிட்டு போகலாம். இப்போ ஒரு ஃபேஷன் ஃப்ரூட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க ஃபோனில், எனக்கு ஃபேஷன் ஃப்ரூட் செடி இருந்தால் கொடுங்கன்ட்டு விதை கேட்டிருந்தாங்க. நான் தையா தரேன்னு சொல்லியிருந்தேன். அது சின்ன தையா நான் பிடுங்கி எடுத்திருக்கேன். அவங்கள வளர்ந்தா வளரட்டும், சீடும் அனுப்பி கொடுக்க போகிறேன். ரெண்டில் ஏதாவது இது வந்தாலும் வரட்டும், சீடு வந்தாலும் வரட்டும்ன்ட்டு வேற வந்திருக்கு. இதில் ஒரு 3 வெரைட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு தெரியாது, இங்கே பாருங்கள், பூவை பார்த்துக்கோங்க. இது லைட் பிங்க் கலரு, இதுவும் அழகாக பூக்கக்கூடிய ஒத்தடுக்கு பாருங்கள், அழகாக பூத்து நிற்கிது. இதுலேருந்து ஒரு கட்டிங்கு, அப்புறமா இந்த செம்பருத்திலேருந்து ஒரு கட்டிங்கு, அப்புறமா இது லைட் பிங்க் கலரில் பூக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச செம்பருத்தின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். லைட் பிங்க் கலரில் அழகாக இருக்கும். அந்த செம்பருத்தி கட்டிங்கு நான் எடுக்கிறேன். அந்த 3 செம்பருத்தி கட்டிங்கு ஒரே சைடில் நிற்கிது. அந்த மூணையும் மொத்தமாக நான் எடுத்துக்கிறேன்.
இது வந்து ஒயிட் கலர் ஒரு அடுக்கு செம்பருத்தி. பெருசாக நான் லாஸ்ட் ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி நான் காமிச்சிருப்பேன். நல்ல பெரிய ஒத்தடுக்கு வெள்ளை செம்பருத்தி, சூப்பராக இருக்கும், ஹைப்ரிடு. இதுவும் கட்டிங் வச்சுருக்கேன். அந்த சிஸ்டருக்கு தெரியறதுக்கு வேண்டி தான் மெயினாக இதையும் நான் கட்டி அப்படியே வச்சுக்கிறேன். இப்படி வச்சா அது இலகி போகாமல் அது ஒரு கட்டிங், ஒரு செடியோட கட்டிங்னு தெரியறதுக்கு வேண்டி இப்படி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன் சிஸ்டர். இது ஒரு அடுக்கு ஆரஞ்சு பூ செம்பருத்தி தான். இதோட கிளையெல்லாம் பெருசாக இல்லை, அதனால இருக்கிறதுல சின்ன கட்டிங்கை ஒரு 4 கட்டிங் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ஸ்டெம்பும் நல்லா கட்டியாக தான் இருக்குது. இப்படி தான் நான் செம்பருத்தியெல்லாம் கட்டிங் வைப்பேன், எனக்கு வரும் சிஸ்டர். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். Orange colour, dark orange colour ஒரு அடுக்கு நல்லா வரும் சிஸ்டர். நான் வைக்கிறேன், இதை கட்டி வைக்கிறேன், உங்களுக்கு தெரியறதுக்கு சின்னதாக இருக்கும் அதனால். இது வந்து எல்லோ அடுக்கு செம்பருத்தி. அந்த சிஸ்டர் ஏன்டா விரும்பி கேட்டதில் இந்த செம்பருத்தியும் ஒன்று. அவங்க நிறைய வாட்டி வாங்கி ட்ரை பண்ணையில் இந்த அடுக்கு செம்பருத்தி வரல, எல்லோ கலர்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் எனக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் கட்டிங் எல்லாம் கொஞ்சம் நான் வெட்டி கொஞ்சம் சின்னதாயிருச்சு. எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 கிளை தான் இருக்குது. இதிலேருந்து நான் ஒரு சின்ன கிளையாக பார்த்து ஒரு 3 கிளை வைக்கிறேன். அவங்களுக்கு வரலன்னா என் செம்பருத்தி பெருசானதுக்கப்புறம் திரும்ப ஒரு வாட்டி அனுப்பி கொடுக்கலாம். இப்போ இதுலேருந்து நான் சின்னதாக மொட்டு இல்லாத கிளையாக பார்த்து, இதுலலாம் மொட்டு இருக்குது, மொட்டு இல்லாத கிளையாக பார்த்து அதில் ஒரு 3 கட்டிங் நான் எடுத்து அவங்களுக்கு அனுப்பி கொடுக்க போகிறேன். இல்லை, சின்னதாக ஒரு மொட்டு இருக்குது சிஸ்டர். இது எல்லோ கலர் அடுக்கு செம்பருத்தி. ஒரு சின்னதாக ஒரு 4 கிளை வச்சுருக்கேன். இது டாலியா பர்பிள் கலர். அப்புறமா என்னோட ஃபேவரட் ரெட் கலர் டாலியா. இந்த டாலியாவிலேருந்து ஒரு கட்டிங் எடுத்து கொடுக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு 3 கட்டிங் எடுத்து கொடுக்க போகிறேன். கீழேருந்து தான் எடுக்க போகிறேன்.
இப்போ நான் சாமந்தி கட்டிங் எல்லாம் அதுக்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். அதுக்கு கொக்கோ பீட்டு கொஞ்சம் போட்டு இதுக்குள்ளே சாமந்தி கட்டிங் எல்லாம் உள்ளுக்குள்ளே வைக்க போகிறேன். இந்த கட்டிங் எல்லாம் உள்ளுக்குள்ளே வைக்க போகிறேன். இது வந்து எல்லோ. இது வந்து இல்லை செடிங்க சின்னதாக இருக்கனால ஒரு சின்ன 2 கிளை வச்சுருக்கேன், வரும், காப்பாற்றுனா வந்துடும். இதுவும் அவங்க கேட்ட ஃபேவரட், இந்த பூ கலர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஜாமந்தி. அதுவும் வச்சுருக்கேன். அதில் நிறைய கட்டிங் வச்சுருக்கேன், அது நல்லா வளரும். இது ஒரு செங்கட்டி கலரில் அழகாக பூக்கும், ஒரு அடுக்கு சூப்பராக இருக்கும் இந்த கலரும். அப்படி 4 சாமந்தி கட்டிங் வச்சுருக்கேன். 4. இது ஒன்று, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். ஆனால் கலர் எனக்கு தெரியல, வாயில் வரல. ஆனால் டிஃப்ரெண்ட்டான சாமந்தி கலர் அழகாக இருக்கும், அவங்ககிட்ட இல்லாத கலர் தான் இதுவும். அப்புறமா 2 டாலியா, ஒன்று ரெட் கலர், ஒன்று கத்திரிப்பூ கலர், 2 டாலியா வச்சுருக்கேன். இப்போ நான் 3 பார்சலாக கட்டி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ரோஸ் கட்டிங்கு, ஒன்று செம்பருத்தி கட்டிங்கு, ஒன்று சாமந்தி டாலியா கட்டிங்கு. இது கூட 1-2 சீடும் கூட நான் பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை காமிக்கிறேன் வாங்க. இப்போ இவ்வளோக்கு சீடும் எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட இருந்த சீடு, அவங்கக்கிட்ட இல்லாத சீடு பார்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட பேக் பண்ண போகிறேன். சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் வைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக அவங்க கையில் கிடைக்கணும் எனக்கு. இது கிடைச்சி அவங்க நட்டு வளர்த்தணும். எதுக்கு நீங்கள் நான் சொன்னேன் தெரியுமா, லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன்ட்டு. நான் இருக்கிறது வாடகை வீடுங்க, எப்போ இல்லாத காலி பண்ண சொல்லுவாங்க. அதனால 1-2 செடிங்களாவது யாராவது வீட்டில், அதாவது நல்லா வளர்த்துறவங்க வீட்டில் போய் இருந்து அது வளர்ந்து அவங்கக்கிட்ட இருந்தால், நான் காலி பண்ணி போய் ஏதாவது ஆச்சுன்னா கூட அவங்கக்கிட்ட எனக்கு கட்டிங் கேட்டு வாங்கிக்கலாம் இல்லை உரிமையோடி. அதனால அவங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அவங்க வளர்த்துவாங்க, நல்லதாக வளர்த்துவாங்கிற எங்களுக்கு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால நான் இதெல்லாம் அனுப்புகிறேன் அவங்களுக்கு. இந்த ரீசன் தான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், லாஸ்ட்டாக சொல்கிறேன்ட்டு. ஃபஸ்ட்டு நான் செம்பருத்தியை வச்சுக்கிறேங்க. அடுத்து ரோஸை வைக்கிறேங்க. ஏன்னா முள் கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் நடு சென்டரில் ரோஸை வச்சுக்கிட்டு, ஐயோ உள்ளுக்கு போக மாட்டேங்குதே. கட்டிங் கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டேன், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். அப்புறமா இந்த இது நம்ம சாமந்தியும் டாலியா கட்டிங்கும் உள்ளுக்க வைக்கிறேன். இதுக்கு மேலே இந்த சீடை போட்டு விட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் கவர் ஆகிட்டு பண்ண முடியல, இந்த அளவுக்காவது பண்ணி மேலே வச்சு விட்றேன். இப்போ எல்லாம் வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மூடி விட்டு பேக் பண்ண தான் போகிறேன்.
பேக் பண்ணி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மணி 6 மணி ஆகுது. இனி தான் நான் கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போய் போஸ்ட் பண்ணணும். இதை நான் யாருக்கு அனுப்புகிறேன் லாஸ்ட் வர சொல்லலை இல்லைங்களா? நான் அனுப்புகிறது பொன் செல்வி கார்டன் சிஸ்டருக்கு தான் அனுப்புகிறேன். நல்லபடியாக போய் சேரணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கோங்க. நல்லபடியாக சேர்ந்துட்டு அவங்க வீடியோ போடுவாங்க. அவங்க சேனல்லையும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.